விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சம்பா பட்டம் தொடங்கும் போது நடவு நடுவதற்கு முன்னாடி பசுந்தாள் விதைகளை விதைத்து ஓட்டி நடவு நடுவீங்க. அந்த பசுந்தாள் விதைகளை வந்து நீங்கள் தனியார் இடம் வாங்கணுன்னா அதிக விலையில் கொடுத்து வாங்கணுங்க. அதுக்கு அரசாங்கம் வந்து ஐம்பது சதவீதம் மானியத்திலே வந்து இந்த பசுந்தாள் விதைகளை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணுன்னா உங்கள் கிராம பக்கத்தில் உள்ள வேளாண் அலுவலகத்தில் போயிட்டு தொடர்பு கொள்ளணுங்க. இந்த மானியம் பெறுவதற்கு தகுதி என்னென்னா, நிலம் இருந்தால் போதுங்க. உங்கள் பேரில் நிலம் இருக்கான சிட்டா, அப்புறம் உங்கள் ஆதார் கார்டுங்க, ரெண்டையும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஏக்கருக்கு இருபது கிலோ விதை வந்து ஐம்பது சதவீதம் மானியத்தோடு உங்களுக்கு கிடைச்சிருங்க. இதை விதைப்பதனால என்ன பயன் அப்படின்னா, மண்ணினுடைய வளம் வந்து கூடுங்க. மாட்டு எருவோட இதுக்கு சக்தி வந்து அதிகங்க. விளைச்சல் வந்து உங்களுக்கு கூடுதலாக தருங்க. கண்டிப்பாக இது வந்து ஒவ்வொரு பயிர் செய்வதற்கு முன்னாடியும் பசுந்தாள் உர விதைகளை விதைத்து மடக்கி உழுத பிறகு நீங்கள் பயிர் செய்தீங்கன்னா அதிக லாபம் கிடைக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மற்ற விவசாய சொந்தங்களுக்கு பகிருங்க. அவங்களும் இந்த தகவல் தெரிஞ்சு கொண்டு பசுந்தாள் விதைகளை வாங்கி அவங்க நிலத்தில் விதைத்து அதிக மகசூல் எடுக்கணுங்க. நன்றிங்க.